சேலம் சூப்பர் ப்ராப்பர்ட்டி நேயர்களுக்கு வணக்கம். சேலம் கோரிமேடு பகுதியில் வடக்கு திசை பார்த்த ஒரு புதிய வீடு விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நாலு பெட்ரூம் இருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்க்கிங், ரெண்டு பெட்ரூம், ரெண்டு அட்டாச் டாய்லெட், ஹால், டைனிங், ஒரு காமன் டாய்லெட். ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம், ரெண்டு அட்டாச் டாய்லெட், மொத்தம் நாலு பெட்ரூம் கொண்ட வடக்கு திசை பார்த்த புதிய வீடு கோரிமேடு பகுதியில். லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. பில்டிங் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர் ரெண்டும் சேர்த்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுங்க. வடக்கு திசை பார்த்த புதிய வீடு. எல்லா ரூமுக்கும் உங்களுக்கு ஃபால் சீலிங்கு, வார்ட்ரோப்லாம் பண்ணியிருக்காங்க. ரோடு வந்து ஃப்ரண்ட் வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு இருக்குங்க. கோரிமேடு பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்தில் ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ground floor plus first floor ரெண்டு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியாங்க. இது பார்த்திங்கன்னா டிவி யூனிட் ஹாலில், அதுலேயே பூஜா செல்ஃப் கொடுத்துருக்காங்க. இது master bedroom master bedroom master பெட்ரூமோட attach toilet, dressing டேபிளும் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. வடக்கு திசை பார்த்த புதிய வீடு. லேண்டு பில்டிங் ரெண்டும் அப்ரூவ்டு இருக்குது. நீங்கள் லோன் வேணாலும் பண்ணிக்கலாம் ஈஸியாக. மாடுலர் கிச்சன் எல்லாமே பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் மூணு பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூம். ஒரு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்து இருக்கும். டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு டாய்லெட் இருக்குது. நாலு காமன் டா நாலு அட்டாச் டாய்லெட், ஒரு காமன் டாய்லெட். கோரிமேடு பகுதியில் வடக்கு திசை பார்த்த புதிய வீடு, நாலு பெட்ரூம் கொண்ட வீடு. பார்க்கிங் இருக்குங்க. ஸ்டெப்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிரானைட்டு, எஸ்எஸ் ஹேண்டில் போட்டிருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ரெண்டு பெட்ரூமுக்குமே அட்டாச் டாய்லெட்டுங்க. எல்லா பெட்ரூம்லேயும் உங்களுக்கு வார்ட்ரோப் இருக்குங்க. நாலு பெட்ரூம் கொண்ட வடக்கு திசை பார்த்த புதிய வீடு விற்பனைக்கு வந்துள்ளது. ஃப்ரண்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோடு இருக்குது, ட்ரைனேஜ் வசதி இருக்குது.
மேலும் இந்த வீட்டின் பற்றிய தகவலுக்கு சேலம் சூப்பர் ப்ராப்பர்ட்டி சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். சேலம் சூப்பர் ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.